என்னோட ப்ரெக்னன்சி டைமில் எனக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்புங்க, யாராலையும் சரி செய்ய முடியாத, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாத ஒரு இழப்பு நடந்துச்சுங்க. அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்போது எனக்கு ஒரு ஃபோர்த்து மந்த்து இருக்குங்க. கன்சீவாக இருக்கும்போது நான் ஒர்க் போயிட்டு இருந்தேன், ஜாப் போயிட்டு இருந்ததால் எப்பவும் போல் நான் வேலைக்கு போயிருந்தேன். அன்றைக்கி ஒரு நாள் வந்து அப்பா நம்பர்லேருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. சரி அப்பா கால் பண்ணுறாங்களே எடுத்து அட்டன் பண்ணி பேசுகிறேன். ஆனால் என்கிட்ட பேசுனது அன்றைக்கி அப்பா இல்லை, வேறு யாரோ தான் பேசுனாங்க. இந்த மாதிரி இந்த ஃபோனை வச்சுருந்தவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி, ரோட்டில் விழுந்து கிடக்குறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக போகிறோம், வீட்டில் யாராவது உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு நிமிஷம் எனக்கு ஒன்றுமே புரியல. அப்பா நம்பரில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோமா, அப்பாவுக்கு தான் ஏதாவது ஆயிடுச்சா, ஒன்றுமே புரியாமல் முழிச்சிக்கிட்டு நான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். என் சிஸ்டருக்கு தான் கால் பண்ணியிருந்தேன். அப்போ தான் அவங்க சொல்லியிருந்தாங்க, அப்பாவுக்கு தான் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, நான் போயிட்டுருக்கேன், நான் போயிட்டு வந்து பார்த்துட்டு சொல்கிறேன், அது வரைக்கும் நீ கம்பெனிலேயே இரு, வர வேணான்னு சொல்லிட்டாங்க. அடிபட்டு ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் அப்பா ஹாஸ்பிட்டல்லே தான் இருந்தாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே பா பார்க்குறாங்க, பார்த்துட்டு வராங்க. என்னை மட்டும் கூப்பிட்டு போகவே இல்லை. காரணம், நான் கன்சீவாக இருக்கிறதுனால அந்த நிலமையில பார்த்து எனக்கு ஏதாவது ஆகிடுமோ, குழந்தைக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு என்னையும் கூப்பிட்டு போகல. நானும் நிலைமை புரிஞ்சுக்கிட்டு அந்த அமைதியாகவே இருந்துட்டேன். இன்னைக்கு வந்துடுவார், நாளைக்கு வந்துடுவார், நானும் என்னையும் சமாதானப்படுத்திக்கிட்டு அப்படியே வீட்லேயே அமைதியாக இருந்துட்டாங்க. அடிபட்டு ஒரு அஞ்சு நாள் ஆச்சுங்க. அது வரைக்கும் அப்பா திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லை. அவர் அன்றையிலேருந்து ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு அப்பா என்கிட்ட திரும்ப வந்தார். என்னோட பையனாக திரும்ப வந்தாருங்க. ஆமாம், என்னோட அப்பா இறந்து போயிட்டாங்க. அப்பா டெத்துலேருந்து என்னை பார்க்குற எல்லாருமே சொல்லுவாங்க, அப்பா இறந்துட்டாங்கன்னு கவலைப்படாதம்மா, உன்னோட வயிற்றுல தான் இருக்காங்க, கண்டிப்பாக உனக்கு அப்பாவாக பிற மகனாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. என்னோட டெலிவரி அப்புறமா எனக்கு நான் நம்பிக்கையே இல்லை. டெலிவரிக்கு அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் டாக்டர் என்கிட்ட சொன்னாங்க, உனக்கு இந்த மாதிரி பையன் பிறந்திருக்காங்கன்னு. அப்போ அந்த ஒரு நிமிஷம் எங்கள் அப்பா தான் எனக்கு திரும்ப வந்துட்டாங்கன்னு நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேங்க. பொதுவாகவே எல்லாருக்கும் அவங்களோட பிள்ளைங்க தான் ரொம்பவே ஸ்பெஷலாக இருப்பாங்க. அதை விட எனக்கு ஒரு படிக்கு என் பையன் ரொம்பவே ஸ்பெஷலுங்க. காரணம், என் அப்பாவுக்கு அப்புறம் அப்பாவே பையனாக பிறந்து வந்ததால் எங்கள் அப்பா தான் எனக்கு பையனாகவே பிறந்து வந்திருக்காருன்னு நினச்சி தாங்க இப்போ வரைக்கும் நான் சந்தோஷமாக நினச்சி ஆறுதல் படுத்திக்கிறேன் என்ன நானே. உங்களுக்கும் இதே மாதிரி உங்கள் அப்பாவை பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.